ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மிதுன லக்கணம் மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர உங்களுக்கு உங்களுடைய ஆறாம் பாகமான விருச்சக ராசியின் பதிவாகும். இந்த விருச்சக விருச்சக ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சாரத்தில் உங்களுடைய ராகு பகவானாகிய தசாபதிநாதன் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் கொடுக்க போகிறாருன்னு தான் அது ஒரு பல ப பலன பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மிதுன லக்கணம் மிதுன ராசிக்காரத்தை அதை பார்க்கணுமானா அப்படிலாம் கிடையாதுங்க. மிதுன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக நீங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, மிதுன லக்கணமாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ரா ராகு திசை ராகு புத்தி நடக்குதுன்னா இந்த அது இந்த ஆறாம் இடத்து பதிவு நீங்கள் பார்த்துக்கலாம், உங்களுக்கு கரெக்டாக வரும். ஓகேங்களா? இந்த ராகு திசையானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு ஆண்டு காலம் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா க ராகு புத்தி புத்தி அளவு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரண்டு வருடம் எட்டு மாதங்கள் பன்னெண்டு மா நாட்கள் வரை உங்களுக்கு செயல்பாட்டு இருக்கும். ஓகேங்களா? இது ராகு திசை ராகு புத்தி. ஓகேங்களா? அப்போ உங்களுடைய லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஆறாம் இடமாகிய விரு விருச்சக ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் வந்து பார்த்துருவோம். அப்போ இன்னும் நட்சத்திர சாரம் இருக்குது, விசாக நாலாம் மாதம் இருக்குது, அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்குது, அடுத்தது பார்த்தீங்கன்னா கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்குது. மொத்தம் அங்கே ஒம்பது பாதங்கள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ விசாக சாரத்தில் இப்போ உங்களுடைய ராகுபான் நின்று பலன் பலன் தசாபதி நடத்தினா என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி இங்கே பார்த்தீங்கன்னா ராகு நீச்சம் நீச்சமான வீடு. ஓகேங்களா? அவள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆறு சம்மந்தப்படுறாங்க, பாவம் ஆறு சம்மந்தப்படுது. அது சாரம் கொடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஏழும் பத்து சம்மந்தப்படுது. அப்போ ஆறு சம்மந்தப்பட்டு ஏழும் பத்து பத்து சம்மந்தப்பட்டு இப்போ ராகு வந்து இப்போ பயணித்து நீச்சமாகி இப்போ தசாபதி நடத்துகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா தொழிலில் நம்ம கடன் கொடுத்து வாங்குறது, ஓகேங்களா? அது நம்மளுக்கு பார்த்து இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம கடன் கொடுத்தா சரியாக வராது. அப்படி ஆள் போட்டு வேலை செய்கிறோம்னாக்கா ஆட்கள் சரியாக நம்பிக்கையான ஆள் அமைய மாட்டாங்க. இருக்கிற ஆளுங்களை கோளாறு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படியே பார்த்தாலும் நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி ஆளுங்க வேலை செய்ய மாட்டாங்க. அவங்கள வச்சு நம்ம ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டு தொழிலாக இருந்தாலும் இந்த இந்த காலகட்டங்களில் பிரச்சனையாக இருக்கும். அதே மனைவி இடையே மனைவி இடையே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருங்க. பெருசாக சொல்கிற அளவுக்கு பெருசாக நம்மளுக்கு ஒரு ஒரு வரவுகள் இருக்காது. ஓகேங்களா? எதையுமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு பயமும் ஒரு நடுக்கமும் ஒரு தயக்கமும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயப்படுவோம். ஒரு ஒரு எது ஏதோ ஒன்று நம்மளுக்கு ஏதோ பண்ணுது பிடிக்குதுங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா நாம் இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா தெய்வத்தை நம்புறோமோ இல்லையோ, நம்மளுக்கு ஏதாவது இந்த மந்திரம் தகுடு தாய்த்து இந்த மாதிரி பண்ணால் நல்லா பொழைச்சிக்கலாம், இருந்துக்கலாம், செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். உடம்பு நிலை பாதிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தாய் மாமா தா தாய் மாமாவோட ஒரு அனுகிரகம், வளர்ப்பு தாயோட அனுகிரகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெருசாக சொல்ல முடியாத அளவுக்கு இருக்காது. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன வியாதிகள், சின்ன சின்ன உறுத்தல்கள், சின்ன சின்ன அரிப்பு சம்மந்தப்பட்டது, இந்த இந்த மாதிரி ஏதோ ஏதோ டாட் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு விஷம் போ விஷ விஷப்பூச்சி தீண்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி பல இது சொல்லலாங்க, அதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரி, அடுத்து அடுத்ததுக்கு சாரத்துக்கு போவோம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா அனுசம் சாரத்தில் உங்களோட ராகு தசாபதிநாதர் இருந்தால் ராகு பகவான் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ இங்கே ஆறு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ எட்டு ஒம்பது சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ எட்டு ஒம்போதுங்கிறது ம மகரம் கும்பம். ஓகேங்களா? அப்போ ஆறு சம்மந்தப்பட்டு எட்டு ஒம்பது சம்மந்தம் ராகு சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா தந்தைக்கு உங்களுக்கு இடையே இடையே ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு கனெக்டிவிட்டி இருக்காது, சின்ன ஒரு பிரச்சனை வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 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 மேலே இந்த நம்ம நம்ம உடம்புலாம் இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு சக்தி கம்மியாகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம் இதெல்லாம் நான் போட்டு வச்சுக்கிறது நல்லதுங்க. ஓகேங்களா? ஒரு இன்சூரன்ஸும் ஆயில் காப்பீடு திட்டம் போட்டு வச்சுக்கிறது நல்லது. இந்த மாதிரி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் நம்மளுக்கு பெருசாக ஒரு வெற்றி இதை கொடுக்குமா கொடுக்காது. இப்போ ஊர் விட்டு ஊர் போய் பயணம் செய்யலாம்னு எண்ணங்கள் இருந்தாலும் அந்த எண்ணங்கள் நிறை நிறைவேறதுக்கெல்லாம் தடு தடுத்து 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 வந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து எதிரிங்க முளைப்பாங்க, ரகசியமாக எதிரி முளைப்பாங்க. எதிரி பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்துலேயே இருப்பான், தூரத்தில் இருப்பான், நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது, பு புரியாத புதிரியாக இருக்கும். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா நம்ம அப்பாவை நம்மளுக்கு பார்த்து இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அப்பா பெரிய யூஸாக நம்ம தெரிய மாட்டாங்க. ஊருக்குள்ள பெரிய மனுஷன் இந்த அமைப்பில் நம்ம இருந்தாலும் இந்த இந்த மாதிரி காலகட்ட தசாபுத்தியில் நம்மளை யாரும் மதிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்காது. அப்படி நான் அதை மதிக்கிற மாதிரி இருந்தால் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை நம்ம காப்பாற்ற முடியாது. இந்த மாதிரி பல இல்லலுக்கு பல பிரச்சனைகள் நம்ம ஆளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
நம்மளுக்கு தேவையில்லாத ஆசை, தேவையில்லாத எண்ணத்தை அதிகப்படுத்துங்க. ஓகேங்களா? அந்த எண்ணங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. எது கிடைக்கலையோ அதுதான் அந்த நேரம் ஏங்கும். எல்லாம் தடை தடை தாமதமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஓகேங்களா? சரிங்க, இன்னும் எவ்வளோ இருக்குது மேற்கொண்டு நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சிறப்புடன் வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.